தூக்கம் வருதா? ஹலோ, தூக்கம் வருதாடி பிள்ளைக்கு? குளிருதா? ஆ பொட்டுக்குட்டி, சரி சரி, தூக்கு. ரொம்ப குளிரும், படுத்துக்க என்ன? ஆ தூங்கு. நம்ம காவல் காக்கிறதுல முடிவாகி போச்சு. அப்புறம் என்ன தூங்க வேண்டியது எல்லாலும்? ஆ குளிர்தாலு? அம்மாவை பாரு, மூஞ்ச பாரு, இங்கே பாரு, என்ன பாரு. ஓய் குட் கேர்ள். குளிர்தா? தூக்கம் வருதா பிள்ளைக்கு? ஓ சரியான குளிர் அம்மா. ஆள் குட்டிக்கு கம்பளி போத்தி படுத்திருக்கா பாருங்க. சரியான குளிர். தூக்கம் சொக்குது பிள்ளைக்கு. ஜாலியான வாழ்க்கை ஆள் உனக்கு தான். மனுஷனுக்கும் கூட கிடைக்காது. உன்னோட வாழ்க்கை தான் பெஸ்ட்டு. அடுத்த ஜென்மம்னு இருந்தால் உன்ன மாதிரியே பிறக்கணும் இல்லாலும் இல்லை தங்க பிள்ளை. சாப்பாடு சாப்பாடு, தூக்கத்துக்கு தூக்கம். அதெல்லாம் நாய் பொழப்புன்னுவாங்க. நாய் பொழப்புன்றதெல்லாம் பொய். நாய் வாழ்க்கை தான் ஜாலியாக இருக்குது. உன் வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. எங்கே போகிறா? தூங்க போறியா? எங்கே தூங்க போகிற? எங்கே தூங்க போகிற? அச்சோ அச்சோ, அவனை விட்டு அவன் தூங்கட்டும். நீ தூங்குன இவ்வளோ நேரம், அவன் தூங்கட்டும். Hello good girl, hi good girl, hi hi hi. தூக்கத்துக்கு தூக்கம். அதெல்லாம் நாய் பொழப்புன்னுவாங்க. நாய் பொழப்புன்றதெல்லாம் பொய். நாய் வாழ்க்கை தான் ஜாலியாக இருக்குது. உன் வாழ்க்கை தான். நீ வரல, நீ வரல அப்போ. ஆ ஐ இந்தா. ஹலோ, தூக்கமே தூக்கம். இந்தா அல்குட்டி. சரி நான் வெளியே போகலாமா மாடிக்கு? ஐய் அண்ணே பார்க்குறாள பாரு. ஏய் அலனே கவனிக்கிறாள பாரு. கவனி இங்கே பாரு, அம்மா பாரு. மேலே போகலாமா மாடிக்கு? இங்கே மூஞ்சி பாரு. ஐய் பார்க்க மாட்டே தானே? கட்டி போடி. ஆளை பாரு, சைஸை பாரு.
இந்தா தங்க புள்ள. ஏய் புடி புடி புடி. இங்கே பாரு, இந்தா. ஏய் ஏய் ஏய்.